மட்டன்
அவன் சொல்ல மாட்டான்.
ஆனா எல்லாத்தையும் ரவுண்ட் பண்ணுவாங்க. போட்டுட்டு கீழே ஒரு ட்ரை இருக்கு. நேரம் ஆயிட்டுல.
நான் இது மட்டன் தான் நமக்கு. மட்டன் இது வந்து ஒரிஜினல் கிடாகறி, பீஃபு கிடையாது.
ஐயா நம்ம பேருங்கய்யா?
இப்ராஹிம்.
இப்ராஹிம் ஐயா. இப்போ நம்ம ஊர் குரும்பூர்ல பாய் கடை பரோட்டான்னா ரொம்ப பிரபலம்.
ஆ கொடுங்க. ஆமாம்மா ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆஹ் அதுவும் உங்க குறிப்பா உங்க கடையில கிடைக்கக்கூடிய அந்த சால்னாவுக்குன்னே நிறைய ரசிகர்கள் உண்டு.
ஆமாம். சால்னாவும் நம்மள கிரேவி வந்து உரப்பு கேட்பாங்க சிலவங்க, கிரேவி ஊற்றுவாங்க, அது தனியாக வச்சுருப்பேன். மட்டன் தனியாக இருக்கும். மட்டன் மத்தியானம் ரெண்டு மூணு மணிக்கெல்லாம் முடிஞ்சு போகும். மூணு கிலோ மட்டன் போட்டிருக்கேன். என்ன இருக்குல்ல, கொஞ்சம் பாருங்க. மூணு கிலோ மட்டன் நான் கிண்டி விடுற மாதிரி.
பாருங்க தம்பி, பீப்பு கிடையாது, கிடா கறி மட்டும்தான்.
ஆ, ஆட்டுக்கறி தான்.
ஆட்டுக்கறி ஆட்டுக்கறி ஆட்டுக்கறினா பொட்டு ஆடு இல்லை, கிடா கிடான்னு தான் சொல்லுவாங்க குறும்பூரில்.
கிடை கிடா தான்.
கிடா கறி ஒரு மூணு மணிக்கெல்லாம் முடிஞ்சு போகும் அது.
ஆ, சரி. ஆ
அப்புறம் நைட்டு வரைக்கும் சால்னா மட்டும்தான். ஒம்பது மணி வரைக்கும் கடை இருக்கும்.
ஆ ஆ ஐயா, இப்போ நம்ம கடையில் உண்டான சால்னா வந்து இப்போ நிறைய மற்ற ஊர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பல வகையான சால்னா வரிசையாக வச்சு,
சால்னா மட்டும்தான் அது. அதெல்லாம் ஊற்ற மாட்டோமா. டேஸ்ட்டு ஒன்று அவங்க வந்து நம்மளுக்கு வந்து கி கிடா எலும்பு தான் போடுவோம். நம்ம காட்டுறோம் பாருங்க, சால்னாவுக்கு வந்து கிடா எலும்பு தான் போடுவோம். அது பீப்பு சிக்கன் எலும்பெல்லாம் கிடையாது. காட்டுறோம் பாருங்க, கிடா எலும்பு தான் போடுவோம், பீப்புலாம் கிடையாது.
ஓ, ஆட்டு எலும்பு சால்னா தான் இது.
ஆட்டு எலும்பு சால்னா
ஆ ஐயா, அப்போ வந்து நம்ம கடையில் பரோட்டாவுக்கு மட்டன் சால்னா மட்டும்தான்,
மட்டும்தான். வேறு ஆம்லேட்டு ஆப்பாயில் கலக்கி அதெல்லாம் உண்டு.
அதுவும் சிக்கன் சால்னாலாம் கிடையாது, பீஃபும் கிடையாது, ஒன்லி கிடா கறி, ஆட்டுக்கறி.
சிக்கன் கிடையாது, பீஃபும் கிடையாது கிடையாது. கிடா கறி, ஆட்டுக்கறி, ஆட்டு எலும்பு சால்னா தான்.
ஓ சரிங்க, ஆட்டு எலும்பு சால்னா தான்.
ஆட்டு எலும்பு தான்
இப்போ உங்கள் சால்னாவை ருசி பார்க்குறதுக்குனே பரோட்டா சாப்பிட்னாலே உங்கள் கடையை தான் அதிகமாக சொல்கிறாங்க.
அதிகமாக அதிகமாக விரும்புவாங்க. நம்ம பாய் கடைன்னா சுத்தமாக இருக்கும். மற்ற மற்ற கச்சடா பச்சடா ஒன்றுமே கிட கிடக்காது. அது ஏலக்காய், அந்த பட்டை, அந்த வாசனை திரவியங்கள் அதிகமாக போட மாட்டேன்.
ம்
கரெக்டாக அந்த இஞ்சி பூண்டு ஏலக்காய் கரெக்டாக போட்டு கரெக்டாக இருக்கும்.
ஆ
அந்த புறைக்கி புறைக்கி இலையில வைக்க வேண்டியது அவசியம் இல்லை.
இப்போ நிறைய பேர் நபர்கள் வந்து இந்த பகுதியில் வீடுகளுக்கு பரோட்டா பார்சல் வாங்கணும்னா உங்கள் கடைக்கு தான் வர்றாங்க.
கடைக்கு வராங்க வராங்க பத்து பரோட்டா, இருபது பரோட்டா, ஐம்பது பரோட்டா அப்படி வாங்கிட்டு போகிறாங்க.
அதுக்கு குறிப்பாக காரணம் உங்கள் கடையோட சால்னாவும் ஒன்று.
சால்னா மட்டும்தான் டேஸ்ட்டு, சால்னா அந்த ரெண்டும் மட்டும்தான். வேறு கடவுளுடைய இது நம்ம கையில் ஒன்றும் இல்லை.
ஆ இப்போ இது வந்து நாற்பது ஆண்டு காலமாக ஒரே அந்த ஒரு ருசி தான்.
ஒரே ஒரே டேஸ்ட்டு, ஒரே எப்போ வந்து சாப்பிட்டாலும் அதே டேஸ்ட்டு இருக்கும்.
ஆ எண்பத்தி நாலில்.
எண்பத்தி நாலில் கடை வச்சானு அவன் என் வயசை பார்த்து, எனக்கு வயசு எழுபத்தி மூணு வயசாச்சு.
சரிங்க சரிங்க. இப்போ நிறைய நபர்களுக்கு உங்கள் கடையிலேயே அப்போ சின்ன வயசுலேருந்தே பெரிய ஆள் வரைக்கும் சாப்
நிறைய சாப்பிட்ருக்கேன். மூணு தலைமுறை சாப்பிட்ருக்கேன் என்கிட்ட. அப்பா சாப்பிட்டு, மகன் சாப்பிட்டு, மகனோட மகன் சாப்பிட்ருக்கு.
இன்னமும் அப்படி உங்கள் கடையில் சாப்பிட்டு பழகுனவங்க இந்த ஏரியாவை கிராஸ் பண்ணும்போது உங்கள் கடையில் ஒரு பொருள்.
நம்ம கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம கடைக்கு வருவாங்க. பையன் நான் இங்கே வந்த பையன் கோயிலுக்கு வந்தேன், உங்கள் கடையில் சாப்பிடணும் அப்படின்னு சாப்பிட்டு போவாங்க.
ம் இப்போ ஐயா, இப்போ மற்ற வெளியூர்களெல்லாம் சால்னாவிலேயே பல வகையான வகை நிறைய ஒரு மூணு நாலு சால்னா வரிசையாக வச்சு ஊற்றி கொடுக்குறாங்கல்ல.
அது நம்ம அப்படி வைக்க மாட்டோம் ஐயா. நம்மகிட்ட வந்து சால்னாக்கு வந்து தேங்காய், மசாலா, ஆட்டு எலும்பு சால்னா மட்டும்தான். வேறு மாவு கரைச்சி ஊற்றவோ அதெல்லாம் ஒன்றுமே நம்மகிட்ட கிடையாது.
ம்
அதெல்லாம் செய்ய மாட்டோம். அந்த டேஸ்ட்டு தான் இது வரைக்கும் ஓடிய பாய் கடையாக சுத்தமாக இருக்கும், ஆட்டுக்கறி இருக்கும், ஆட்டை போகும் அப்படின்ட்டு வருவாங்க.
ம் ம் தொடக்க காலத்தில் பரோட்டா என்ன விலைக்கியா கொடுத்தீங்க ஆரம்ப காலகட்டம்?
எழுபத்தஞ்சி பைசா ஆம்லேட்டு, எழுபத்தஞ்சி பைசா.
எழுபத்தி அஞ்சு பைசா. ஆ அப்போ வந்து இந்த பகுதியில் உள்ள நிறைய குடும்பத்தார் வீடுகளில் ஆசைக்கு பரோட்டா சாப்பிடணும்னா உங்கள் கடை.
பாய் கடைக்கு வந்துடுவாங்க. நாலு மாடி, பணிக்கநாடார் குடியிருப்பு, இந்த ஏரியா சுற்று வட்டாரம் நம்ம கடைக்கு கண்டிப்பாக வருவாங்க.
ஆ அதுக்கு காரணம் உங்கள் நீங்கள் வைக்கக்கூடிய அந்த மட்டன் சால்னா தான்.
மட்டன் சால்னா டேஸ்ட்டுக்கு கடவுளுடைய அனுகிரகத்தில் எல்லோரும் வராங்க. வேறு என் கையில் ஒன்றும் இல்லை. இதோட டேஸ்ட் வைக்கிற ஆட்கள்லாம் இருக்காங்க. அது கடவுளுடைய இது.
கண்டிப்பா ஐயா. ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல.
சந்தோஷம் ஒரு மாதிரி.
இன்னமும் அந்த ஒரு சால்னாவோட ருசியை கை அதை மாறாம கடைபிடிச்சிட்டு வர்றீங்க.
கடை பிடிச்சிடுவேன். நாற்பது எண்பத்தி நாலு கடை வச்சு அதே டேஸ்ட்டில் வச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு ஆள் தான் சால்னா வைப்பேன், நான் தான் வைப்பேன். மற்ற யாரும் வைக்க மாஸ்டர் சார் யாருமே வைக்க மாட்டாங்க. நான் தான் நான் நான் மட்டும் தான் வைப்பேன், யாரும் கிடையாது.
ஓ, சால்னா வைக்கணும்னா நீங்க மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. ஆ
அப்போத்துலேருந்து நான் தான். முதல்ல எங்கள் மைனி வச்சாங்க.
ஆ
அவங்க உடம்பு சரியில்லைன்னொன்னே எங்களுக்கு சொல்லி தந்துட்டு அவங்க வீட்டில் இருக்காங்க. இப்போ நான் தான் வைக்கேன்.
சரிங்க சரிங்க ஐயா. இப்போ அது போல இப்போ சிலர் வந்து சால்னா டேஸ்ட் மாறிடுச்சு அப்படிலாம் சொல்லுவாங்களா?
சிலவங்க ஒன்று ரெண்டு பேர் சொல்லுவாங்க, ஒன்று ரெண்டு பேர் சொல்லுவாங்க, பாய் என்ன பாய் பழைய மாதிரி இல்லையா பாய் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
சரிப்பா நான் திருத்திக்கிறேன், நல்லபடியாக வைக்கேன் அப்படின்னு சொல்லிடுவோம்.
ஆ ஆ
சொல்லுவாங்க சொல்லுவாங்க ஒன்று ரெண்டு பேர் சொல்லாமல் இருக்க மாட்டாங்க.
ம்.
ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் பிடிக்கும்.
இப்போ உங்க இந்த இந்த சால்னா வந்து இப்போ அப்போ ஆட்டு கறி குழம்புக்கு இணையான ஒரு சுவை இருக்கும்.
சுவையாக இருக்கும். ஆமாம், ஆட்டுக்கறி குழம்புல ஒரு சுவை இருக்கும். அந்த ஸ்மெல் இருக்கும், அரை கிலோ ஸ்மெல் இருக்கும்.
ஆ இப்போ நீங்க வந்து சால்னா வைக்கல அப்படின்னா வேற யாரும் வைக்க விட மாட்டீங்க.
வேறு வைக்க விட மாட்டேன்.
ஆ
நான் வச்சா தான் கடை உண்டு, இல்லைன்னா கடை கிடையாது.
கிடையாது, லீவ் போட்டுருவீங்க.
லீவு போட்டுருவோம்.
அப்படி ஏதாவது நீங்க ஏதாவது விசேஷத்துக்கு வெளியே போயிட்டீங்கன்னா லீவ் போட்டுருவீங்க.
ஆ கடை லீவு போடும்,
மற்ற ஆட்களை வச்சு கடை நடத்த மாட்டீங்க.
நான் நடத்த மாட்டேன்.
ஆ
நான் இல்லைன்னா கடை நடக்காது. அப்படி நான் இருந்தால் தான் சில ஆட்கள் சாப்பிட வருவாங்க. பாய் இல்லையான்ட்டு வருவாங்க, சில தாத்தா இல்லையான்ட்டு வருவாங்க.
ஆ.
பாய் எங்கே, பாய் உடம்பு சரியில்லை, கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மணி நேரம் போனாலும் பாய் உடம்பு சரியில்லை, வீட்டில் இருக்காங்க வருவாங்கன்னு சொல்லிடுவாங்க.
இப்போ நிறைய ஊர் பகுதியில் சுவையான ஒரு பிரியாணி சாப்பிடணும்னா ஒரு பாய் கடை பிரியாணி அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு.
வேறு
ஆனால் இந்த பகுதியில் சுவையான ஒரு பரோட்டா சால்னா சாப்பிடணும்னா உங்க பாய் பரோட்டா தான், குரும்பூர்.
பாய் கடை, பாய் பரோட்டா கடை, குரும்பூர்.
ஆ. ரொம்ப நன்றிங்கய்யா.
சரி தம்பி, வாங்க தம்பி வாங்க.
வேற.